தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆதி முதல் அனைத்தையும் ஆளும் பரமனின் ஆவியே வருக. ஆண்டவன் பாருக்கு வாக்களித்திட்ட பரிசுத்த ஆவியே வருக. ஆதி முதல் அனைத்தையும் ஆளும் பரமனின் ஆவியே வருக. ஆண்டவன் பாருக்கு வாக்களித்திட்ட பரிசுத்த ஆவியே வருக. தவறிடும் உலகினில் தாய் திருச்சபைதனை தவறாமல் காத்திட வருக. தவறிடும் உலகினில் தாய் திருச்சபைதனை தவறாமல் காத்திட வருக. தேவனின் பிரதிநிதி திருமறையாள தவறாவரம் தர வருக. ஆதி முதல் அனைத்தையும் ஆளும் பரமனின் ஆவியே வருக. ஆண்டவன் பாருக்கு வாக்களித்திட்ட பரிசுத்த ஆவியே வருக. பரிசுத்த ஆவியே வருக. அன்பான இயேசுவே, இதோ இந்த புதிய விடியலுக்கும் புதிய நாளுக்கும் புதிய வாழ்க்கைக்கும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் எங்களை கண்ணின் இமை போன்று பாதுகாத்து மீண்டுமாக நீர் வாக்களித்தபடி புதிய நாளை எங்களுக்கு கொடையாக தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். அன்பான வானக தந்தையே இறைவா, இதோ இந்த புதிய விடியலிலே எங்கள் உடலில் ஒவ்வொரு உறுப்புகளை மீண்டுமாக இயக்கச் செய்து உமது பிரசன்னத்தால் எங்களை நிரப்பி உமது நாமம் எங்களை அர்ச்சித்து ஆசீர்வதித்து உமது திருமுன் வந்து உம்மிடம் இந்த ஜெபத்தை ஜெபிக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை தந்தமைக்காக உமக்கு நாங்கள் கோடான கோடி நன்றி கூறுகின்றோம் தகப்பனே. இது இந்த அதிகாலை வேளையிலே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு நபர்களையும் உமது தூய ஆவியானவருடைய பிரசன்னத்தால் அபிஷேகத்தால் ஆசீர்வதித்திட உம்மை வேண்டுகிறோம் தகப்பனே. இன்றைய நாளிலே யார் யாரெல்லாம் தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ, திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ, அவர்கள் அனைவரையும் நீர் ஆசீர்வதியும் தகப்பனே. குறிப்பாக இந்த ஜெபத்தை ஜெபித்து கொண்டிருக்கிற சகோதரியாகிய என்னுடைய இந்த பிறந்த நாளிலே நீர்தாமே இந்த என் இந்த ஜெபத்தை கேட்கின்ற ஒவ்வொருவரும் எனக்காக ஜெபிக்கவும் அவர்களுடைய ஆசீரை எனக்கு தரவும் விட வேண்டுகின்றேன் தகப்பனே. அன்பான தகப்பனே, திருச்சபையிலே நீர் எத்தனையோ புனிதர்களை உமது பா பாடங்களால் அர்ச்சிக்கப்பட்டவர்களாய் உருவாக்கினார்கள். அதே போல எங்களை ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்க வேண்டுகிறோம். எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையான தூய ஆவியானவருடைய கொடைகளையும் வரங்களையும் ஆசிர்வதியும். இன்றைய நாளிலே கல்வி பணியை செய்ய போகின்ற ஒவ்வொரு ஆசிரியர்களையும், கல்வி கற்கப் போகின்ற ஒவ்வொரு மாணவ மாணவியரையும் மற்றும் அனைத்து பணிகளையும் அனைத்து அலுவலகங்களுக்கும் செய்ய செல்லவிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர்தாமே அர்ச்சித்து ஆசிர்வதிக்க வேண்டுகின்றோம். இந்த காலை வேளையிலே உமது நாமத்தினாலும் உமது திரு இரத்தத்தினாலும் உமது தூய ஆவியினாலும் கொடைகளினாலும் அனைத்து புனிதர்களுடைய ஆசீராலும் காவல் தூதர்களுடைய ஆசீராலும் அன்னை மரியின் ஆசீராலும் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த ஜெபத்தால் ஆசீர்வதிக்கப்பட கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம் தகப்பனே. இந்த நாள் இனிய நாளாக அமையும் இடம் வேண்டுகிறோம். மங்களகரமான நாளாக அமைய வேண்டுகிறோம். நாங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளும் எங்களுடைய ஆழ்மனதில் இருக்கின்ற கருத்துகள், விசேஷங்கள், மன்றாட்டுக்கள் அனைத்தையும் பூர்த்தி செய்யும் இடம் நாங்கள் கேட்கிறோம் தகப்பனே. யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தைகளும் இடம் தானே உள்ளன. எங்களுக்காக உழைப்பவர்கள், எங்களுக்காக ஜெபிப்பவர்கள், நாங்கள் யார் யாருக்கெல்லாம் ஜெபிக்கின்றோம் என்று வாக்கு கொடுத்தோமோ அனைவரையும் நீர் ஆசீர்வதியும் தகப்பனே. எங்களுக்கு உடனிருந்து தோள் கொடுத்து கரம் கொடுப்பவர்களை ஆசீர்வதியும் தகப்பனே. எத்தனையோ கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு உமது இறை ஆசீர் தேவைப்படுகிறது இயேசுவே. இறை அழைத்தல் தேவைப்படுகிறது இயேசுவே. அனைவரையும் நீர் மொத்தமாக ஆசீர்வதியும். இந்த நாளிலே உமது காவல் தூதர்களுடைய பராமரிப்பு எங்களோடு கூட இருக்க வேண்டுகிறோம். தூய ஆவியானவர் தாமே எங்களுக்குள்ளே குடிகொண்டு எவற்றை செய்ய வேண்டும், எவற்றை செய்யக்கூடாது, எவற்றை சொல்ல வேண்டும், எவற்றை சொல்லக்கூடாது என்பதனை அறிவுறுத்தி எங்களை வழிநடத்த வேண்டுகிறோம். நீர்தாமே எங்களுக்கு முன்னும் பின்னும் மேலும் கீழுமாக இருந்து எங்களை வழிநடத்த வேண்டுகிறோம். வான தூதர்களும் புனிதர்களும் புடைசூழ மாட்சி மிகு அரியணையில் வீற்றிருக்கும் ஆண்டவரே, உமது சேனைகளை அனுப்பி எங்களுக்கு முன்னும் பின்னும் எட்டு திசையும் பாதுகாத்து எங்களை வழிநடத்திட கட்டளையிடுவீராக இயேசுவே. நீரே எங்களுக்கு அன்பாகவும் ஆசீராகவும் உடன் இருப்பாளராகவும் வழிநடத்துபவராகவும் எங்களுடைய கைகளை கோர்த்து வழிநடத்தியருளும் தகப்பனே. நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற எதிர்பாராத கருத்துக்கள் அனைத்தையும் நீர் அந்த அறிந்தவராயிருக்கின்றீர் தகப்பனே. அனைத்தையும் பூர்த்தி செய்து வழிநடத்தும் தகப்பனே. இந்த காலை வேளையிலே எங்கள் திருத்தந்தைக்காக நாங்கள் வேண்டுகிறோம். திருத்தந்தை லியோ அவர்கள் புதிதாக அடியெடுத்து தங்களுடைய முயற்சிகளால் பல பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் திருத்தந்தைகள், கர்தினார்கள், ஆயர்கள், குருக்கள், பெரிய பெரிய திருத்தலங்களில் இருப்பவர்கள், புனித தலத்தில் இருப்பவர்கள், ஒவ்வொரு கிறிஸ்தவ விசுவாசிகள், ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்கள், ஒவ்வொரு குரு மடங்கள், ஒவ்வொரு துறவரத்தார் இல்லங்கள், ஒவ்வொரு அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகளுடைய குடும்பங்கள், கிறிஸ்தவ விசுவாசிகளுடைய குடும்பங்கள் அனைத்தையும் நீர் ஆசீர்வதியும் தகப்பனே. எங்களுக்கு எவ்வளவு இக்கட்டுகள் இடைஞ்சல்கள் வந்தாலும் அது பிரசனம் கூடிய பிள்ளைகளாக நாங்கள் வாழ எங்களுக்கு வரம் தாரும். ஆமேன்.
சிறந்த ஒளியை அளிப்பவரே, இறந்தது இரவின் காலமிதோ, பிறந்தது மீண்டும் புது பகலே, பரந்தவும் பரிவினை புகழ்கின்றோம். உலகின் உண்மை ஒளி நீரே, சில கால் ஒளிர்ந்து மறைகின்ற பல வகை விண்மீன் போலன்று நிலையாய் ஒளிரும் பேரொளி நீரே. பகலவன் தனினும் ஒளி மிகுந்தோய், பகலும் ஒளியும் நீர்தாமே. அகையிருள் அகல செய்வீரே, அகத்துள் எமக்கு ஒளி பொழிந்து அடங்கா என்னுடல் இச்சைகளை திடமிகு கற்பினால் தோற்கடிப்பீர். தூயயம் உடலை ஆவியால் நிரப்பி கோவிலாய் இதை நீர் மாற்றிடுவீர். கிறிஸ்துவே உமக்கும் தந்தைக்கும் ஆறுதல் அளிக்கும் ஆவியாருக்கும் பேரரசோச்சும் மூவருக்கும் ஈரிலா புகழ் எக்காலமுமே. ஆ ஆ ஆ ஆமென். அருள்வாக்கு. நான் உம் சொற்களை கண்டடைந்தேன், அவற்றை உட்கொண்டேன். உம் சொற்கள் எனக்கு மகிழ்ச்சி தந்தன, என் உள்ளத்திற்கு ஊகை அளித்தன. ஏனெனில் படைகளின் ஆண்டவரே, உம் பெயரே எனக்கு வழங்கலாயிற்று. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இன்பம் பொங்கும் நாளினிலே, இனிய நல்வேளையிலே, இதயங்களின் சங்கமமே, இறையரசின் மங்களமே. இன்பம் பொங்கும் நாளினிலே, இனிய நல்வேளையிலே, உலகம் கண்ட உதயம், நம்மில் உறவு கொண்ட இதயம், மனங்கள் அன்பில் இணையும், அருள் மழையில் மலர்ந்து நனையும், குறைகள் யாவும் இன்று கரைந்திடுமே, மன நிறைவு காண நெஞ்சம் விரைந்திடுமே. குறைகள் யாவும் இன்று கரைந்திடுமே, மன நிறைவு காண நெஞ்சம் விரைந்திடுமே. இன்பம் பொங்கும் நாளினிலே, இனிய நல்வேளையிலே. ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல ஆண்டவராகிய கடவுளே, நாளின் தொடக்கத்திற்கு எங்களை நீர் கொண்டு வந்திருக்கிறீர். இந்நாள் முழுவதும் நாங்கள் பாவத்திற்கு இடம் கொடாதபடி உமது வல்லமையால் எங்களை பாதுகாத்தருளும். இதனால் எங்கள் சிந்தனை, சொல், செயல் அனைத்திலும் உமக்கு விருப்பமானவற்றையே செய்வோமாக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.